Hello friends, welcome to Rng Nagai. இப்போ உங்களுக்கு என்னென்னா மீன் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு வகை கொடுவா மீன் சேர்ந்தது தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு மீன் இருக்குது. இது ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது அப்புறமா பீஸ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பீஸ் போட்டு குழம்புல போட்டு காமிக்கிறேன் இருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் பீஸ் கொ போட்டு கொண்டு வந்துட்டேன். இந்த பாருங்க, குழம்பு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் காயுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் எண்ணெய் கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் போட்டேன். சின்ன வெங்காயம் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே இந்த மசாலாவில் அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி, சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கரைச்சி வச்ச குழம்பு எடுத்து ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சோண்டு தண்ணியை கலந்து ஊற்றுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே மூடி வச்சிடறேன் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு கொதிச்சோன்னே காமிக்கிறேன். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் இந்த மீனை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோடையே இந்த மாங்காயும் போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சாதம் கொதிக்குது. மூடியை போட்டு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நிப்பாட்டி அப்படியே வச்சிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சுட்டு சாதம் வெந்துக்கிட்டுருக்கு. இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் சமையல். சாதம் வடித்தோன்னே சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.